திருத்தணியில் நடந்த கொடூரமான சம்பவம், ஒரு வடமாநில இளைஞரை கஞ்சா கும்பல் கொடூரமாக வெட்டியது நாம எல்லாரும் பார்த்திருப்போம். மூன்று பேர் நான்கு பேர் சேர்ந்து அவங்க வெட்டுறான், வெட்டி அதை வந்து வீடியோ எடுக்கிறான், செல்ஃபி எடுக்கிறான், அதை இன்ஸ்டால ரீல்ஸா போட்டு பாத்தியா நாங்க வெட்டிட்டோம் அப்படின்னு வேற பதிவு போடுறான். இது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பிச்சு பதட்டத்தை ஏற்படுத்துச்சு. நம்மை போன்றவர்கள்லாம் ஒரு பெரிய அச்சம், என்னடா இந்த இளைஞர்கள் வந்து இப்படி பண்றாங்களேன்னு பெரிய அச்சம். வடமாநிலத்துக்கும் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அந்த குற்றவாளி இன்னைக்கு அந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. இப்ப இப்படியான கஞ்சா போதைப் பொருட்கள் பெறுவதற்கு யார் காரணம்? அரசு காரணம், காவல்துறை அதிகாரிகள் காரணம் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சினிமா தான் காரணம். இப்போ வர்ற சினிமாக்கள்லாம் நிறைய இந்த மாதிரியான காட்சிகள்லாம் வருது, கஞ்சா போதைப் பொருட்களை பயன்படுத்துற மாதிரியான காட்சி வருது, இதை பார்த்துட்டு தான் அந்த பசங்க அப்படி செய்யறாங்க அப்படின்னு ஒரு குரல். இதை நம்ம தோழர் ஜீவசகாப்தன் பேசியிருக்காரு. ஆமா, இந்த குற்ற செயல்கள் எல்லாமே காரணம் சினிமா தான். லோகேஷ் கனகராஜ் ஒரு படம் எடுத்திருக்காப்புல, அந்த படங்கள்ல அவருடைய படங்கள்லாம் பார்த்து தான் இப்படியான குற்ற சம்பவம் நடக்குது அப்படின்னு எல்லா பழியும் தூக்கி சினிமாக்காரங்க மேல போட்டிருக்காரு நம்ம தோழர் ஜீவசகாப்தன். அப்ப சினிமாவனாலதான் இந்த கஞ்சா பெருகிருக்கா, இந்த இளைஞர்கள் கெட்டு போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை, இது ஒரு தவறான செய்தி. அப்ப வேற யாரால இந்த சமூகம் கெட்டு போச்சு, எப்படி இந்த கஞ்சா பெருகுச்சு, எப்படி இந்த இளைஞர்கள் இந்த அளவுக்கு கஞ்சாவுக்கு அடிமையானாங்க அப்படிங்கிறதுல அது குறித்து நம்ம இன்று விரிவா பேச போறோம். நான் உங்கள் மணியமுதன், இது உங்கள் Maniamuthan Talks. வாங்க காணொலிக்கு போயிடலாம். இந்த Maniamuthan Talks சேனல் புதுசாக தொடங்கியிருக்கோம். ஏற்கனவே நம்ம கருஞ்சட்டிப்படி மீடியா சேனலும் புதுசாக தொடங்கியிருக்கோம். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்போ இந்த காணொலியை பார்த்த உடனே நாம் ஏதோ ஜீவசகாப்தன் தோழரை குறி வச்சு விமர்சிக்க போறோம் அப்படின்னு கிடையாது. ஜீவசகாப்தன் தோழரை போல நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் ஜீவசகாப்தன் தோழர் இதை இன்னும் இதுதான் முக்கியமான காரணம் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஜீவசகாப்தன் ஒரு பெரியாரிய தோழர், ஊடகவியலாளராக இருக்காரு. அவர் இது குறித்து பேசியிருக்காரு. அந்த காணொலி நான் பார்த்தேன். இதுக்கு முதையும் இதே போல ஒரு காணொலியில பேசியிருக்காரு. ஒரு சில மாதங்களுக்கு முன்னால அவருடைய ஜீவா சினிமா சேனல்ல இதை பத்தி பேசியிருந்தாரு. லோகேஷ் கனகராஜை பத்தி பேசியிருந்தார். இந்த ரெண்டுலையும் முதல்ல என்ன பேசியிருக்காருன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்று இப்ப சமீபத்துல வெளியிட்ட காணொலியில கஞ்சா பெருகிருச்சு, திருத்தணியில ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் இந்த சினிமா இயக்குநர்லாம் காரணம். வில்லன்கள் கஞ்சா குடிக்கிற மாதிரி காட்டுறாங்க, ஹீரோவும் கஞ்சா குடிக்கிற மாதிரி காட்டுறாங்க, இதை பார்த்துட்டு இந்த இளைஞர்லாம் கெட்டு போறான், ரீல்ஸ் போடுறான், இது ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அவரோட தலைப்பே லோகேஷ் கனகராஜை செருப்பால் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காரு. நிறைய இயக்குநர்கள் பேர்லாம் வந்து அவர் சொல்றாரு. மேலோட்டம் பார்த்தா ஆமாங்க அவர் சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது மட்டும் காரணம் இல்லை அப்படிங்கிறத பேச போறோம். சரி, இப்போ இதுல எப்படி பேசியிருக்காரு இல்லையா, லோகேஷ் கனகராஜால தான், இந்த இயக்குநர்களால தான், இந்த படங்களால தான் இந்த இளைஞர்கள் கெட்டு போயிருக்கான்னு சொல்றாருல்ல. இதே சில மாதங்களுக்கு முன்னால இதே லோகேஷ் கனகராஜை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தார். இந்த லோகேஷ் கனகராஜா படங்களை பாருங்க, இப்படியான காட்சிகளா வைக்கிறாரு, போதைப் பொருட்கள் பயன்படுத்துற மாதிரி, போதை கஞ்சா வந்து அந்த போதைப் பொருட்களை அதிகமாக விற்கப்படுற மாதிரி காட்சிகள் வச்சிருக்கிறாரே, இதெல்லாம் எங்கெங்க நடக்குது, தமிழ்நாட்டில் எங்க நடக்குது, ஏன் இப்படி இல்லாத ஒண்ணை வந்து இவர் கற்பனை பண்ணி படமா எடுக்கிறாரு, நீதிமன்றமே கண்டிச்சிருக்கு அப்படின்னு சில மாதங்களுக்கு வெளியிட்ட காணொலியில பேசுறாப்புல.
அப்போ இவர் பேசுனதே முரணா இருக்கு பாருங்க. சில மாதங்களுக்கு முன்ன லோகேஷ் கனகராஜை பத்தி என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுல கஞ்சா மாதிரியான போதைப் பொருட்கள் பெருமளவுல இல்லை, ஆனா அப்படி எங்கும் நிறைஞ்சிருக்க மாதிரி லோகேஷ் கனகராஜ் படம் எடுத்திருக்காரே, இது எப்படி சரி அப்படின்னு விமர்சனம் பண்ணாரு. இப்ப என்ன சொல்றாரு? இந்த இளைஞர்கள் கஞ்சா குடிக்கிறாங்கன்னா அது காரணமே லோகேஷ் கனகராஜ் தான். அவருடைய படத்துல எப்படியான காட்சியை வச்சு வச்சுதான் ஆஹ் கஞ்சா பொருள் அதிகமாகி போச்சு, கஞ்சா விற்பனை அதிகமாக போச்சு அப்படின்னு சொல்றாரு. இது ரெண்டுக்குமே மிகப்பெரிய முரண் இருக்கு. அதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரான்னு தெரியல, இருக்கட்டும். இப்போ தோழர் ஜீவசகாப்தன் அதுல விரிவா பேசியிருக்கிறது லோகேஷ் கனகராஜ் தான் மிக முக்கியமான காரணம். அவர் வந்த பிறகுதான் நிறைய இப்படியான படங்கள் வருது. அந்த படத்தை பார்த்து தான் இளைஞர்கள் இப்படி ரீல்ஸ் போடுறான், இப்படியான கஞ்சா பயன்படுத்துறான், கஞ்சா பொருள், கஞ்சான் மற்ற எல்லா போதைப் பொருளும் பயன்படுத்துறான் அப்படிங்கிறத அவர் சொல்ல ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் எல்லாரையும் எல்லா இயக்கரும் சொல்லியிருக்காப்புல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்தோம்னா கூட இந்த நம்ம லோகேஷ் கனகராஜ் முதல் படம் மாநகரம், அந்த படம் பார்த்துருப்பீங்க. அந்த படம் ஆண்டு தெரியல. ஆனால் அதுக்கடுத்து இந்த போதைப் பொருள் அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி காட்சி எந்த படத்தில் இருக்குன்னா கைதி படம். கைதி படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கார்த்தி நடித்த படம். அந்த படத்துல இந்த ட்ரக்ஸ் பற்றி பேசியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கைதி வந்திருக்கு. அதுக்கு பிறகு நிறைய படம் வந்துச்சு. விக்ரம் வந்துச்சு, ஒரு விஜய் படம் வந்துச்சு, லியோ வந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ ரஜினியோட கூலி அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. இது எல்லாமே இந்த ட்ரக்ஸ் தான், இந்த போதைப் பொருட்களை பற்றின படம் தான். அதில் வில்லன் வந்து போதைப் பொருளை விற்பார், இல்லை ஹீரோ தடுப்பார், இப்படி ஏதோ ஒரு காட்சியாக இருக்கும். அப்போது லோகேஷ் கனகராஜ் வந்த பிறகுதான் இப்படியான போதைப் பொருளை அதிகமாக மக்கள் மத்தியில் புழங்குற மாதிரி காட்சிப்படுத்துறதுன்னு இருக்கு இல்லையா, இளைஞர்கள் பயன்படுத்தாங்கன்னு இருக்கு இல்லையா, இது முதல்ல தவறு. ஏன்னா அவர் படம் கைதி படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்பு தமிழ்நாட்டில் போதைப் பொருள் யாரும் விற்கவே இல்லை, கஞ்சாவை யாரும் பயன்படுத்தவே இல்லை அப்படின்னு தோழர் ஜீவசகாப்தன் சொல்ல வராரா? சொல்லுங்க. நாம ஏத்துப்போம், லோகேஷ் கனகராஜோட படங்கள் தவறான படங்களா இருக்குதுப்பா, அந்த படத்தை இப்படியான காட்சி அமைப்புகளா வைக்கப்பட்டிருப்பா, இது வைக்கக்கூடாதுன்னு தான் நாமளும் சொல்றோம். ஆனா அவர் படங்கள் வருவதற்கு முன்பு இருந்தே கஞ்சா விற்கப்படுது, அதுக்கு யார் காரணம்? ஒண்ணும் இல்லை, வட சென்னை படத்துல வெற்றிமாறன் இருக்கார் இல்லையா, என்ன சொல்றாங்க? வெற்றிமாறன் இப்படியான ரவுடிசத்தெல்லாம் படமா காட்டுறாரு, அதனாலதான் ரவுடிசம் பெருகி போச்சு அப்படின்னு சில செய்தியில வெளியிடுறாங்க. அது நம்ம வந்து படங்கள்ல நிறைய வன்முறை காட்சி இருக்கா, அதெல்லாம் குறைக்கணும் கேட்டா குறைக்கணும் தான். ஆனா வெற்றிமாறன் தான் இதுக்கு காரணம்னு சொல்றது இல்ல. வெற்றிமாறனே அதை வடசென்னை படத்தை எப்படி எடுத்திருப்பாருன்னா, மயிலை சிவா அப்படின்னு ஒரு ரவுடி இருந்தாரு, அவரை வெட்டி கொலை பண்ணிட்டாங்க, சமீபத்துல இறந்து போயிட்டாரு. அவர்கிட்ட இவர் பேசி என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு இந்த கொலை அப்படின்ற மாதிரிலாம் கதையை கேட்டுதான் படம் எடுத்ததா பல மேடைகள்ல பேசியிருக்காரு, பல இன்டர்வியூல வெற்றிமாறன் பேசியிருக்காரு. இப்ப சொல்லுங்க, வெற்றிமாறன் படம் எடுத்ததால மயிலை சிவகுமார் போன்ற ரவுடிகள் உருவானாங்களா? இல்ல மயிலை சிவகுமார் போன்ற ரவுடிகள்கிட்ட போய் இவர் கதை கேட்டாரா? எது உண்மை? மயிலை சிவகுமார் போன்ற ரவுடிகள்கிட்ட போய் அந்த ஒரு கதையை கேட்டு அந்த ஏரியா என்ன நினைச்சு அப்படின்றது தான் அவர் படமாக்குறாரு. படம் எடுத்தனால இவங்க ரவுடியா மாறல. ஆனா இதை பார்த்து மத்தவங்க கெட்டு போகலாம் கேட்டா கெட்டு போறதுக்கான வாய்ப்புலாம் உண்டுதான். ஆனா முக்கியமான குற்றவாளி இங்க இருக்கால்ல, நம்ம அதெல்லாம் பேசணும்.
சரி, விஷயத்துக்கு வருவோம். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டங்களில் மதுரையில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் கஞ்சா விற்பனை அதிகமாக இருக்குது. எனக்கு இந்த தகவல் வருது. பிறகு நான் போய் அங்கே ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறேன். காலையில் ஒரு பதினோரு மணி வாக்கில் போய் புகார் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும். எனக்கு ஒரு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் பண்ணி எங்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியாமே, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குற, ஒழுங்காக இருந்துக்கு அப்படின்ற மாதிரி மிரட்டல் வருது. என்னடா கொடுமையாக இருக்குது, காலையில் போய் நம்ம ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வரணும், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நமக்கு மிரட்ட விட்றானே. அவனு திரும்ப நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் என்னையா அது அப்படின்னு கேட்குறேன். அப்போ தான் தெரிய வருது, காவல்துறையிலேயே ஒரு கருப்பாடு இருக்கிறாங்க. நான் காலையில் கொடுத்த கம்ப்ளைண்ட் எப்படி சம்பந்தமே இல்லாத ஒரு கஞ்சா கேங்குக்கு போகுது, ஒரு ரவுடி கும்பலுக்கு எப்படி போகுது? யார் கொடுத்துருப்பா? இவங்க தான். வேற யார் கொடுக்க முடியும்? ஏன் கொடுக்கணும்? கஞ்சாவை ஒழிக்கிறது தான் காவல்துறையில் அந்த அதிகாரியோட வேலை அப்படின்னா அவங்க நேரம் ஒரு கைது செஞ்சிருக்கணும் இல்லையா? ஏன் என்ன காட்டி கொடுக்கணும்? அங்கேருந்து வர வேண்டியது வருது. இதுதான் முதல் காரணம். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எங்கெல்லாம் கஞ்சா விற்கப்படுதோ அங்கெல்லாம் காவல்துறையினோட இன்வால்வ் இருக்கும். எல்லாரையும் சொல்ல, சில பேர், அந்த சில பேர் லட்சங்கள் வாங்கலாம், ஆயிரங்கள் வாங்கலாம், எவ்வளவு தேவையோ அவ்வளோ வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு கண்டுக்காம விட்டுறாங்க. இல்லைப்பா, அப்போ நிறைய இடங்கள்ல கஞ்சா விற்பனை செஞ்சவங்க கைது வருதே, அது எப்படின்னா ஒரு நூறு பேர் விற்கிறான்னா அதில் ஐம்பது பேர் அறுபது பேர் கைது செய்யப்படுவாங்க. இவெல்லாம் யாருன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு, பத்தாயிரம் ரூபாய்க்கு, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு, இல்லை சொல்ல போனால் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கஞ்சா விற்கக்கூடிய சின்ன சின்ன வியாபாரியாக இருப்பான். இந்த லட்சக்கணக்கில் ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்குன்னு மொத்தமாக வைக்கிறான்ல, அவன்லாம் பாருங்க பெருமளவில் கைது செய்யப்படல. ஏன் கைது செய்யப்படல? ஒன்று, காவல்துறை இதை காவல்துறையில் இருக்க சிலர், எல்லாரும் இல்லை, அதிகாரிகள் பணத்தை வாங்கிட்டு அதை கண்டுக்காம வேடிக்கை பார்க்குறான். இன்னொன்று, அந்த பகுதியில் இருக்க திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தேமுதிக, இந்த பக்கம் பாமகனா பாமக, இல்லை சீமான் கட்சியா சீமான் கட்சி, இப்போ தவெக கட்சி அதிகாரத்துக்கு வரப்போதா அந்த கட்சி, இப்படி எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை யாரெல்லாம் எனக்கு வருவாங்களோ அவங்களுக்கும் இவன் ஒரு கமிஷனை கொடுத்துருவான். அதனால இவங்க வாயை பொத்திக்கிட்டு இருப்பாங்க. போலீஸ் போய் கம்ம அவனை கைது பண்ண போனா கூட, ஏங்க எனக்கு அதிமுகவில் அவரை தெரியுங்க, முன்னாள் அமைச்சர் தெரியுங்க, ஏங்க திமுகவில் இப்போ இருக்க அமைச்சர் எனக்கு தெரியுங்க, நான் பாஜகவில் பெரிய ஆளுங்க, எனக்கு வந்து பெரிய தலைக்கட்டு அண்ணாமலாம் தெரியும், இப்படி சொல்லி இந்த குற்றவாளிகள் தப்பிச்சுக்கிறாங்க. இந்த குற்றவாளிகிட்ட அவங்க நெருங்குறது இல்லை, காவல்துறை நெருங்க முடியல. இது உண்மை. அதுக்காக நான் எல்லா கட்சியினரும் செய்யறாங்க அப்படின்னு சொல்ல வரல. ஆனா கட்சியில காவல்துறையில எப்படி சில பேர் இருக்காங்களோ அதே மாதிரி கட்சியிலும் சில பேர் காசை வாங்கிட்டு இந்த கஞ்சா வியாபாரிகளை கண்டுக்கிறது இல்லை.
இப்போ விஷயத்துக்கு வருவோம். முதல்ல இந்த கஞ்சா விற்பனையை தடுக்க வேண்டியது உளவுத்துறை. உளவுத்துறைக்கு தகவல் தெரியும். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த கூலிப்படை கொலை நடக்கும்ல, நிறைய கொலை நடந்திருக்கும் சமீபத்தில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கூலிப்படை கொலைக்கு பின்னால் பாருங்க, அவன் வந்து கஞ்சா போட்டு தான் போயிருப்பான். அதே போல் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க இல்லையா, அவனை கைது செஞ்ச பிறகு பாருங்க, அவனும் கஞ்சா போட்டு தான் போயிருப்பான் பெரும்பாலும். அதே போல் அந்த சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்களே, அதுலேயும் பெருமளவு பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சாவோட ரோல் முக்கியமானதாக இருக்கும். நான் சொல்ல வருது, இதை இந்த கஞ்சா போட்டு தான் அவன் போய் குற்ற செயல் ஈடுபடுறான்னு இல்லை, கஞ்சா போட்டால் நம்ம இன்னும் மூர்க்கமாக நடந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கஞ்சா போட்டு பெருமளவில் குற்ற செயல் எல்லாத்துலேயுமே இந்த கஞ்சாவோட ரோல் இருக்கு. அப்போ இந்த கூலிப்படை ரவுடி வந்து ஒரு கொலை செஞ்சுட்டு போயிடறான், ஜெயிலுக்கு போயிடறான்ல, திரும்ப ஒரு மூணு மாசத்துல வெளியே வந்துடான், பெயிலில் வந்துடான்ல, அவனை உளவுத்துறைகள் கண்காணி கண்காணிப்பாங்கல்ல. கண்காணிக்கிறவங்களுக்கு இவன் கஞ்சா விற்கிறான் இல்லை கஞ்சா புழக்கத்துல இருக்கிறான்றது தெரியாதா? தெரியும். அப்புறம் ஏன் தடுக்கிறது இல்லை? கண்டுக்க மாட்டாங்க. உளவுத்துறையில் இருக்க எவரும் இது வரைக்கும் கண்டுக்கல. அவனை போய் நம்ம எதுக்கு பகச்சுக்கணும்? அவன் திரும்ப ஒரு கொலை பண்ணுவான், கொலை பண்ணுறது கஞ்சா பயன்படுத்தியா இல்லை கஞ்சா விற்பான் விற்பனை செய்வான், அவன்கிட்ட நம்ம கமிஷனை வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லி கண்டுக்காம விட்டுருவாங்க. காவல்துறை நம்மளை கண்டுக்கான்னு சொல்லி அவன் மறுபடியும் கஞ்சா போடுவான், மறுபடியும் நாலு கொலையை பண்ணுவான், மறுபடியும் ஜெயிலுக்குள்ள போவான், தேவைப்பட்ட ஜெயிலையும் கொண்டு கஞ்சா கொடுப்பான். அப்போ இதை எப்படி சரி செய்யறது? உளவுத்துறை முதல்ல சரியான ரிப்போர்ட்டை காவல்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்கணும். இந்த ஊர்ல இந்த இடத்துல கஞ்சா விற்பனை நடக்குது, இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் ஒழுங்காக கொடுக்கணும். பிறகு காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக அவனை கைது செய்யணும். கைது செஞ்சு சிறைக்கு அனுப்பி உடனடியாக குறைந்தபட்சம் வெளியே வர முடியாமல் ஆறு மாதம் தண்டனைலாம் இருக்குது. ஆறு மாதம் விசாரணை, ஆறு மாதம் வெளியே வர முடியாமல் வழக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் போட்டு அவனை உள்ளே வைக்கணும். அதுக்கு பிறகு மாவட்ட ஆட்சியர் இந்த மாவட்டத்தில் என்னென்ன நடக்குது, எங்கெல்லாம் கஞ்சா விற்பனை செய்யுது, கஞ்சா குறைஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு கணக்கெடுத்து அதிகாரிகிட்ட கேட்கணும். அதற்கு பிறகு அந்த பகுதியில் இருக்க அமைச்சர்கள், துறை சார்ந்த அமைச்சர்கள் அதை கணக்கெடுத்து கேட்கணும். இது எல்லாம் உத்தரவிடத்துல முதலமைச்சர் இருக்கணும். இது நடக்குதான்னு கேட்டீங்கன்னா பெயரளவுக்கு நடக்கும். இப்போ எடப்பாடி ஆட்சி காலத்திலையும் கஞ்சா விற்கப்பட்டுச்சு, மு க ஸ்டாலின் ஆட்சி காலத்திலையும் கஞ்சா விற்கப்படுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து கஞ்சா விற்க சொன்னாரா? அதெல்லாம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஏப்பா கஞ்சா பூரா விற்கிறவன பூரா கைது பண்ணுங்கப்பா அப்படின்னு ஓரளவு ஒரு உத்தரவு போட்டிருப்பாரு. அவருக்கு கீழே இருக்க அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்க அவங்களுக்கு இருக்க அதிகாரிகிட்ட போய் சொல்லியிருப்பாங்க. அந்த காவல்துறை அதிகாரி போய் அதுக்கடுத்து எஸ்பிட்ட சொல்லுவார், எஸ்பி டிஎஸ்பி சொல்லுவார். டிஎஸ்பி லெவலுக்கு வந்த பிறகு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ லெவலில் போகும், கான்ஸ்டபிள் லெவலில் போகும். சரிங்க, கஞ்சாவை குறைக்க சொன்னீங்கல்ல, நீங்கள் என்ன ஒழிக்கவா சொன்னீங்க? நாங்கள் குறைக்கிறோங்க, நூறு பேர் வித்தாங்கன்னா ஐம்பது பேர் கைது பண்ணுறோங்க, ஐம்பது பேர் நாங்கள் காசை வாங்கிட்டு விட்டுறோங்க அப்படின்னு இவங்க செய்கிறாங்க.
இதுதான் மிக முக்கியமான காரணம். இதுதான் முக்கியமான காரணம். அப்போ தவறு எங்கிருந்து தொடங்குது? ஒரு கடைநிலை கான்ஸ்டபிள்லேருந்து இன்ஸ்பெக்டர், எஸ்பி, டிஎஸ்பி, அப்படியே உயரதிகாரிகள், அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர், நேராக சிஎம் வரைக்கும் போகுது. அப்போ மொத்தமாக அந்த அரசு எந்திரமே சேர்ந்து தான் இந்த கஞ்சா வியாபாரிகளை வளர்த்து விடுறது, கஞ்சா கும்பலை வளர்த்து விடுறது. இது ஒரு காரணம். இதில் வந்து எல்லாருமே தெரிஞ்சு செஞ்சாங்கன்னு சொல்ல வரல, தெரியாமலும் செய்கிறாங்க, தெரிஞ்சு சில பேர் செய்கிறாங்க. இதுதான் மிக முக்கியமான காரணம். இந்த காரணத்தை விட்டுட்டு அவன் சினிமா எடுத்தானா, அவன் சினிமா எடுத்ததை வந்து இவன் பார்த்தானா, பார்த்துட்டு உடனே கஞ்சா போட்டு ரீல்ஸ் போட்டானா, இது எப்படிங்க சரியா இருக்கும்? இது சரி, இது தவ தவறு தான், மறுக்கல. இப்படியான காட்சிகள் வைக்கிறது ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், மறுக்கலை. லோகேஷ் கனகராஜோ வெற்றிமாறனோ இல்லை வேற யாரோ இப்படியான வன்முறை காட்சிகளை வைக்கிறது, கொலை செய்யறமான காட்சிகளை பார்த்துட்டு சில பேருக்கு அந்த எண்ணம் வரும். அந்த விடலை பருவங்கள் இருக்கவனுக்கு பதினெட்டு வயசுல பத்தொன்பது வயசுல வரைக்கும் என்ன வரும். ஆனா அது மட்டுமே காரணமே இல்லை. ஒரு கொலை வந்துட்டு போனவன் எப்படி மூணு மாசத்துல திரும்ப பெயில வர்றான்? எப்படி வழக்கு நடக்குது? இதை ஏன் நம்ம கேள்வி கேட்க மாட்டோம்? ஏன் நீதிமன்றத்துக்கு தெளிவான ஆவணங்கள் கொடுக்கறது இல்லை வழக்குல? எத்தனை ரிவெஞ்ச் கொலை நடக்குது இங்கே சமீபத்தில்? தென் மாவட்டங்கள் அத்தனை சாதிய கொலைகள் நடக்குது. எப்படி நடக்குது? உளவுத்துறை, நாங்கள் ஒரு இயக்கம் நடத்தினோம், நாங்கள் ஒரு சின்ன இயக்கம். எங்களை என்னைய எங்கள் தோளில் கண்காணிக்கணும்னு ஒரு குழு இருப்பாங்க. நாங்கள் சட்டத்திற்கு புறம்பான எந்த வேலையும் செய்ய போகிறதில்ல. அறிவிச்சு ஒரு போராட்டம் அறிவிச்சாலும் அறிவிச்சு பண்ணுறோம், ஒரு பொதுக்கூட்டம் போட்டாலும் அறிவிச்சு பண்ணுறோம். எங்களை கண்காணிக்கிற எங்களை கண்காணிக்க இருக்க நான்கு ஐந்து அதிகாரிகள் இருக்கும்போது குற்ற செயல் செய்கிறான், கஞ்சா விற்பனை செய்கிறான், அதை வச்சு கொலை செய்கிறான், எல்லா கிரிமினல் குற்றங்களையும் ஈடுபடுறான். அவனை எப்படி நீ கண்காணிக்கணும்? அவன் அடுத்து எந்த குற்ற செயலும் ஈடுபடாம தடுக்கிறது எவ்வளோ பெரிய முக்கியமான வேலை. இதுலேருந்து இந்த உளவுத்துறையும் காவல்துறையும் தவறுது. திரும்பவும் நம்ம காவல்துறை தான் போய் நிற்கிற மாதிரி. ஒரு முக்கியமான உதாரணம் சொல்கிறேன். மதுரையில் ஒரு சில ஆண்டுக்கு முன்னே, ரெண்டாயிரம் இருக்கலாம், ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த காலகட்டம், எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது ஆண்டு பக்கம் ஆயிடுச்சு. இது ஏன் சொல்றேன்னா, ஒரு ஜீவா சொல்கிறார் இல்லையா, சினிமா வந்த பிறகு, இந்த சினிமாக்கள் வந்த பிறகுதான் இருக்கா இல்லையா, ஒரு முக்கியமான சம்பவம் சொல்கிறேன். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டங்கள்ல மதுரையில் ஒரு பெரிய ரெண்டு டீமுக்கு வந்து பெரிய கேங் வார் மாதிரி நடக்குது. ரெண்டு தரப்புலையும் மாற்றி மாற்றி கொலை நடக்குது. இந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பேர், அந்த பக்கம் ஒரு ஆறு ஏழு பேர் இறந்து போயிடுறாங்க. எதுக்காகனா கஞ்சா விற்கிறதுல போட்டி ரெண்டு பேருக்கும், ரெண்டு பேரும் சேம் கம்யூனிட்டி, ரெண்டு கேங்குமே அந்த கேங் லீடர்ஸோட வயது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கலாம். இந்த பக்கம் ஒரு நாற்பது பேர் இருந்தாங்க, இந்த பக்கம் ஒரு நாற்பது பேர் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேருக்குள்ள மோதல் திடீர்னு ஒரு நாள் வருது. அந்த மோதலில் ரெண்டு தரப்புலையுமே நிறைய பேர் கொலை செய்யப்படுறாங்க, மாற்றி மாற்றி மோதிக்கிறாங்க. அதில் இந்த பக்கம் நாலஞ்சு பேர், இந்த பக்கம் நாலஞ்சு பேர் இறந்து போயிடுறாங்க. இந்த கேங் லீடோட வயது இருபத்தஞ்சு. கேங் லீடோட வயதே இருபத்தஞ்சு அப்படின்னா மற்றவங்க வயசை நீங்கள் கணக்கிட்டுங்க. ரொம்ப சின்ன பசங்க, ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளதான் இருப்பாங்க. இந்த மோதலுக்கு என்ன காரணம் அப்படின்னு பின்னால் தெரிய வருதுன்னா, கஞ்சா விற்பனை செய்யறதுல மோதல். ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருக்குமே மோதல் வந்து கஞ்சா விற்பனை செய்யறதுல. ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களுக்குள்ள வந்து கஞ்சா விற்பனை செய்யறதுல இந்த ஏரியால நீ விற்பனை செய்யக்கூடாது, இந்த ஏரியால நான் விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிறது. இன்னொருத்தர் வந்து காவல்துறையில வந்து போட்டு கொடுக்குறது. இப்படியான மோதல் நீடிச்சதுனால மாற்றி மாற்றி வெட்டி கொலை செஞ்சுக்கிறாங்க. அதில் இப்போ ரெண்டு பக்கமே ஆட்கள் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இது எப்போ நடக்குன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டங்களில், ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டங்களில் அவங்களுக்கு தொடர்ந்து அந்த மோதல் போயிட்டு இருக்கு. அப்போது இப்படி ஒரு பெரிய விஷயம் நடக்குது. இது ரெண்டாயிரத்தி அஞ்சில். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் லோகேஷ் கனகராஜ் வந்திருக்காரான்னு கேட்டால் இல்லை, அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலாம் கைதி படம். சரி, அதே போல் இன்னொரு முக்கியமான சம்பவம் சொல்கிறேன். ஒரு இதுவும் மதுரை தான், மதுரை கொஞ்சம் அவுட்டில் சில ஆண்டுக்கு முன்னால் தலையை மட்டும் தனியாக வெட்டி எடுத்து போடுறாங்க. காவல்துறைக்கு பெரிய அதிர்ச்சி, உடம்பு தனியாக இருக்குது, தலையை காணாம். என்னடா தலையை காணாம் அப்படின்னு காவல்துறை தேடுறாங்க. என்ன காரணம்னே தெரியல. ஆனால் ஒரு சின்ன பையன்தான், ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பையன்தான். அவனுடைய உடம்பு தான் அது. தலையை மட்டும் காணாம். காவல்துறையும் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாளாக தேடி அப்புறம் ஒரு இடத்துல அந்த தலை கிடச்சிருது. என்ன காரணம்னா, இவன் கஞ்சா விற்கிறவன் செத்து போனவன், இவனை கொலை செஞ்சவங்களும் கஞ்சா விற்கிறவங்க, ரெண்டு பேருக்குமே மோட்டிவ் என்ன மோட்டிவ்? கஞ்சா விற்பனை செய்யறதுல இந்த ஏரியாக்குள்ள நீங்கள் வரக்கூடாது, இந்த ஏரியாக்குள்ள நான் வரக்கூடாது அப்படிங்கிறதா முதல்ல. அந்த மோதல்ல தான் தலையவே தனியாக எடுத்துட்டாங்க. திரும்ப மறுபடியும் இந்த டீம் என்ன பண்ணுறாங்க, இதில் ஒரு டீம் சேர்ந்து அந்த குரூப்ல இருந்து ஒருத்தனை வெட்டி கொலை செய்கிறாங்க. இதெல்லாம் மதுரையில் நடந்தது. இதுவும் அதே ரெண்டாயிரம் காலகட்டங்களில், ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ளே இருக்கலாம். இதெல்லாம் தொடர் மோதல், ஒரே நாள் நடக்கிறது இல்லை. இவர் ஒருத்தன் கொலை பண்ணியிருப்பான், திரும்ப ஒரு வருஷம் கழிச்சு அவனை ரிவெஞ்ச் எடுப்பாங்க, இப்படி நடக்கும். அதனால நான் ஒரு ஏழு எட்டு ஆண்டுக்குள்ள இந்த சம்பவம் நடைபெறும். அப்ப இந்த சம்பவம் நடைபெறும் போதும் லோகேஷ் கனகராஜ் போன்றவங்களோ வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்களோ இல்லை, அப்படியான படங்கள்லாம் அவங்க எடுக்கல. இன்ஸ்டா அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாது. ஃபேஸ்புக் வேணா அநேகமா இருந்திருக்கும், இன்ஸ்டாலாம் அப்போ கிடையாது. நீங்க சொல்றது இன்ஸ்டா ரீல்ஸ் போட்டு பண்றாங்க ஆகிறான்னு பார்த்தா அப்ப இன்ஸ்டாகிராம்னு ஒரு விஷயமே இல்லையே, இந்த இயக்குநர்லாம் வரவே இல்லையே. அப்போதும் ஏன் இப்படியான குற்றச்செயல் நடந்தது? அப்போது எப்படி இவ்வளவு பெரிய பட்டாக்கத்தியை வச்சிருந்தான்? இருபத்தஞ்சு வயசு பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையன் எப்படி பட்டாக்கத்தி போச்சு? யார் கொடுத்தது?
சரி, யாரோ கொடுத்துட்டான், கத்தி என் கைக்கு போயிருச்சு. அந்த கத்தியை பிடுங்க வேண்டியது யாரு? யாரோட பொறுப்பு? அவனை நல்வழிப்படுத்த வேண்டியது யாருடைய பொறுப்பு? பொறுப்பு இதை பேசுறோம்ல, இதெல்லாம் பேசணும். தீர்வு என்ன? முதல்ல எங்க இருந்து பிரச்சனை தொடங்குது, விதை என்ன, வேறு எங்க இருக்கு, வேர்ல இருந்து பிரச்சனை கண்டுபிடிக்கணும். வெறுமனே கிளையை வெட்டக்கூடாது. வேர்ல இருந்து கண்டுபிடிச்சு அதற்கு என்ன தீர்வு அப்படின்னு போய் நிற்கணும். அதுதான் இந்த பிரச்சனைக்கான ஒரு ஒரு சொல்யூஷன். மொத்தமா இதை வந்து முடிக்கணும். இந்த மொத்தமா கஞ்சா கும்பல் இருக்கக்கூடாது, மாணவர்கள் பாதிக்கக்கூடாது அப்படின்னா நீங்க தொடக்கத்துல இருந்து பார்க்கணும். படம் எடுத்தாங்க, படத்துல வந்து ரீல்ஸ் போட்டாங்க, கஞ்சா விற்கிற மாதிரி படம் எடுத்தாங்க, ரஜினி கஞ்சா பிடிக்கிற மாதிரி நடிச்சாரு, ஒரு விஜய் நடிச்சாரு, ஒரு கார்த்தி அந்த மாதிரி நடிச்சாரு, அதனால பெருகி போச்சு, லோகேஷ் கனகராஜ் தான் காரணம். அப்புறம் அவர் பேர் என்ன, இந்த விண்ணை தாண்டி வருவாயாட இயக்குனர் கௌதம் கௌதம் வாசுதேவ் மேனனா பேர், நல்ல ஜாதி பேரை போட்டுட்டு இருக்க நபர். அவர் வந்து படத்துல வந்து வில்லனாவே காட்டியிருப்பாரு. அந்த வில்லன்லாம் ரொம்ப கொடூரமா இருப்பாங்க. இது அவர் சொல்றாரு, நம்ம வேட்டையாட விளையாடு படத்தை சொல்றாரு. அந்த படத்துல வர்ற வில்லன்களை வந்து பயங்கரமான கஞ்சா போடுற நபர்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து காட்சிப்படுத்துறாரு அப்படின்னு யார் சொல்றா? நம்ம தோழர் ஜீவா சொல்றாங்க. எனக்கு அதுல மாற்றுக்கிறது இருக்குதான். நான் ஒன்றும் இல்லை, ஆமாங்க இல்லைங்க நீங்க சொல்ற எல்லாமே தப்புங்களாம் சொல்லலை, இப்படியான காட்சிகள் வைக்கக்கூடாதுன்றது சரி. ஆனா இது மட்டும்தான் காரணம். சினிமா இனிமேல் இந்த சினிமா படம் எடுக்கலை அப்படின்னா கஞ்சா வராது அப்படின்னு சொன்னோம்னா நாம தப்பு பண்றோம், திரும்ப திரும்ப தப்பு பண்றோம்னு அர்த்தம். இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு தான் நான் வந்து இவ்வளோ விரிவாக அதை பற்றி பேச வேண்டி இருக்குது. நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே சொன்னதுதான், ஊடகங்களை பேசக்கூடிய ஒரு தோழராக இருக்கீங்க, நல்ல புத்தக வாசிப்பு உள்ள தோழராக இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஃபீல்டு அனுபவம் இல்லை, நீங்கள் பெருசாக களத்துக்கு வந்ததில்லை. அப்போது இது சம்பந்தமான செய்திகளை யார் களத்தில் நிற்கிறாங்களோ எங்களை போன்ற நபர்கள்ட்ட கேட்டீங்கன்னா நாங்கள் சொல்ல போகிறோம். அப்போது நீங்கள் நீங்கள் பேசும்போது, ஏன்னா நீங்கள் பேசுகிறது ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்த்துருந்தா கூட, ஆமாங்க இந்த படம் தான் காரணம், வேற எந்த காரணமும் தோணும் இல்லையா, அதுக்காக தான் நான் இவ்வளோ விரிவாக பேசுகிறேன். அதில் கூட இன்னும் நிறையா இருக்குது. அந்த இந்த இந்த சம்பவத்துக்கு காரணம் வந்து குறிப்பிட்ட ஜாதி தான் அப்படின்னு பிராண்ட் பண்ணுறாங்க. அது பெரிய பெரிய நெட்வொர்க் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த கஞ்சா கும்பலுக்கு ஜாதிலாம் கிடையாது. அவன் எவன் கஞ்சா கொடுத்தாலும் வாங்கிப்பான், வாங்கிக்கிட்டு ஜா கஞ்சா போட்டு தான் ஜாதிக்கு வேலை பார்ப்பானே ஒழிய, அவன் கஞ்சா வாங்கும்போது கஞ்சா விற்கும் போதெல்லாம் வந்து அவன் ஜாதி பார்க்க மாட்டான். அதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம சொல்ல வர விஷயம், இதற்கு தீர்வு வேணும், நிரந்தரமான தீர்வு வேணும். அதற்கு எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. சினிமாக்காரங்களுக்கு பொறுப்பு இருக்கு, லோகேஷ் கனகராஜுக்கும் பொறுப்பு இருக்கு.
கூடுதல் பொறுப்பு யாருக்கு இருக்கு? அரசுக்கு இருக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு இருக்கு, அரசு அலுவலர்களுக்கு இருக்கு, அனைத்து கட்சிகளுக்கும் இருக்கு, நம்மை போன்ற சமூகத்தை செயல்படுகின்ற தோழர்களுக்கு இருக்கு. நம்ம எல்லாம் சரியா செயல்பட்டுட்டு இந்த சினிமாக்காரன் தப்பு பண்ணானா அவனை கேள்வி கேட்கலாம், அவனை மிதிக்கலாம். நம்ம பக்கம் எக்கச்சக்கமான தொண்ணூறு சதவீதம் நம்ம பக்கம் தவற வச்சுக்கிட்டு, டேய் நீ பத்து சதவீதம் பண்ற தப்பான எல்லா பாதிப்பும் சொல்றது தவறானது. பிரச்சனையை திசை திருப்பி வேற பக்கம் திருப்புறதுக்கான வேலை அது. அதை நம்ம செய்யக்கூடாது. தோழர் ஜீவ சகாப்தன் போன்றவர்கள் இப்படியான விஷயங்களை, ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை பேசும்போது அதில் சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட கேட்கணும், அல்லது களத்துக்கு போகணும், முடியலன்னா அவங்ககிட்ட விசாரிக்கணும். அதற்கு பிறகு இதை பற்றி பேசுறது தான் சரியாக இருக்கும், முறையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஒருவேளை தோழர் ஜீவ சகாப்தன் அவர்களுக்கு இல்லைங்க நீங்கள் சொல்கிற கருத்து ச தவறாக இருக்குது, நான் சொல்கிற கருத்து தான் சரியாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார்னா கூட இது குறித்து நம்ம விவாதிக்க நான் தயாராக இருக்கேன். அவருடைய சேனல்லே ஜீவா டுடே, ஜீவா சினிமாவில் கூட நான் இது குறித்து நேரடியாக விவாதிக்க தயாராக இருக்கேன். இது ஒரு ஆரோக்கியமான விவாதமாக தான். ஏன்னா அவர் திட்டமிட்டு லோகேஷ் கனகராஜை வந்து விமர்சிக்கணும், சினிமாக்காரங்களை வந்து காரணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இல்லை. இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு தான் அவர் வந்து சொல்கிறார். அதனால் அதை வந்து நம்ம புறந்தள்ள வேண்டியதில்லை. ஆனால் இது முக்கியமான காரணம் இல்லை, இதோட மிக முக்கியமான காரணம் இருக்குது அப்படின்றது நம்முடைய பாயிண்ட்டு. நம்முடைய மணியம் டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நிறைய முக்கியமான விஷயங்களை இதில் நம்ம தினமும் பேசுவோம். கரிஞ்சட்டிப்படி மீடியா இருக்குது, அதில் அரசியல் நிகழ்வுகளை பேசுவோம். மீண்டும் சந்திப்போம்.